வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இந்த பதிவு ஒரு மாறுபட்ட கருத்தினை கூற வல்லது. மேலும் இரு வீரர்களில் யார் சிறந்தவர்கள் என்ற கருத்தை கூற வல்லது. இறைவனுக்காக மேலும் இறை பக்தியில் யார் சிறந்தவர்கள் என்ற கருத்தை பூரணமாக கூற உள்ளது. எனவே நாம் இப்பதிவில் வீர ஆஞ்சநேயருக்கும் காண்டிபதாரியான அர்ஜுனனுக்கும் நடந்த ஒரு யுத்தத்தை பற்றி முழுமையாக காண இருக்கின்றோம். எனவே இந்த பதிவை நீங்கள் எங்கள் தவிர்க்காமல் பார்க்கவும், அதாவது ஸ்கிப் செய்யாமல் பார்க்கவும். அவ்வாறு நீங்கள் பார்த்தால் திருமாலின் ஆசியானது எப்பொழுதும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே நாம் இந்த வீடியோவை காணலாம் வாருங்கள். ஒரு முறை அர்ஜுனன் வனவாசத்திற்கு இருக்கும் பொழுது, அதாவது துரியோதனன் வனவாசம் அனுப்புவதற்கு முன்பே அவன் சில காலம் வனவாசத்தில் இருந்தான், அதாவது தன் அண்ணனுக்காக. எனவே அப்பொழுது அர்ஜுனன் அகண்ட பாரத தேசத்தை முழுவதும் சுற்றித் திரிந்தான். பல ஞானங்களையும் பெறுவதற்காகவே, பல அஸ்திரங்களை பெறுவதற்காகவே, மேலும் பல்நாட்டு வீரர்களுடன் நட்புறவு வைத்துக் கொள்வதற்காகவே அவன் அகண்ட பாரத தேசத்தை அனைத்தையும் சுற்றினான். அப்பொழுது அவன் இலங்கையில் உள்ள சிவன் கோயிலை பூஜை செய்வதற்காகவே, மேலும் ஈசனின் ஆசி பெறுவதற்காகவும் அருள் பெறுவதற்காகவும், மேலும் ஈசனின் ஆசி எப்பொழுதும் பரிபூர்ணமாக தமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த மாபெரும் சிவன் கோயிலுக்கு பிரவேசித்தான். அங்கு சென்றான். மேலும் அவன் நம் தமிழகத்தை கடந்துதான் சென்றான். அப்பொழுது செல்லும் வழியில் நீண்ட சமுத்திரம் இருந்தது. அவன் சற்று சிந்தித்தான், எவ்வாறு இந்த சமுத்திரத்தை கடப்பது என்று. அப்பொழுது அர்ஜுனன் அமைதியாக ஒரு மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்தான். பிறகு அமைதியாக யோசித்தான், ஒன்று சிந்தித்தான். பகவான் ஸ்ரீராமர் பெரும் வில்லாளி என்று போற்றப்படுகிறார். மேலும் அவர் நினைத்திருந்தால் இந்த சமுத்திரத்தை தன் சரத்தினால் பாலம் அமைத்து கட்டு உண்டு அவர் அந்த சமுத்திரத்தை கடந்து சென்றிருக்கலாமே, ஏன் அவ்வாறு அவ்வாறு செய்யவில்லை என்று. பிறகு அர்ஜுனன் எண்ணத்தை உணர்ந்த ஒரு வானரம் அங்கு வந்தது. அவன் முன் தோன்றியது. மேலும் அர்ஜுனனை சீண்டியது. மேலும் பல சேட்டைகளும் செய்தது. மேலும் கோபம் கொண்ட அர்ஜுனன் அந்த வானரத்தை தாக்க முற்பட்டான். பிறகு அந்த வானரம் ஒரு வயதான வானரமாய் மாறியது. பிறகு அவனுடன் உரையாடத் தொடங்கியது. இங்கே பார் அர்ஜுனா, நீ சிறந்த வில்லாளியாக இருக்கலாம், மேலும் சிறந்த வீரனாகவும் இருக்கலாம். ஆனால் என் பகவான் ஸ்ரீராமரை எதிர்த்து போர் புரிய இந்த உலகத்தில் அகிலத்தில் எவரும் இல்லை. ராமரே சிறந்தவர். மேலும் அவரை போல ஒரு உன்னதமான மனிதர் உலகத்தில் யாரும் கிடையாது. பொறுமையிலும் சரி கோபத்திலும் சரி அவரை வெற்றி கொள்ள முடியாது என்று உரைத்தது. மேலும் அந்த பலம் கொண்ட ஆஞ்சநேயரே அவருக்கு சேவை புரிந்திருக்கிறார். மேலும் தன் சிறிய வானரமான நான் என் பலத்தை, என் ஒருவன் பலத்தை இந்த சரத்தன் அமைத்த பாலமானது தாங்க முடியாது. மேலும் சரத்தினால் பாலம் அமைத்திருந்தால் என் ஒருவன் பலமே ஈடாகாது. என்னை போல இருக்கும் ஆயிரக்கணக்கான வீரர்களின் வானர பலத்தை எப்பாடு இந்த சரத்தினால் அமைத்த பாலமானது தாங்கும் என்று உரைத்தது. மேலும் இங்கே பாருங்கள் ஐயா, நான் நான் மனதில் நினைத்தது உங்களுக்கு எப்படி தெரிந்தது? மேலும் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் என்ன மாய வித்தையை என் முன் பிரவேசிக்க முயற்சி செய்கிறீர்கள் என்று உரைத்தான் அர்ஜுனன். மேலும் அந்த வானரம் ஒன்று உரைத்தது, நான் முற்றிலும் அறிந்த ஒரு துறவி ஆவேன், முற்றிலும் துறந்த ஒரு முனிவனும் ஆவேன். மேலும் அனைவரின் மன ஓட்டமும் என்ன ஓட்டமும் எனக்கு தெரியும். இங்கே பாருங்கள் ஐயா, எனக்கு ராமரின் குணத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் அவரை போல ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்ததே கிடையாது. அதை நானும் உணர்வேன். மேலும் நான் என்ன கூறுகிறேன் என்றால், அவர் ஏன் பாலத்தை சரத்தால் அமைக்கவில்லை, கற்களால் அமைத்தார் என்று சிந்தித்தேன், அவ்வளவுதான். அப்பொழுது அந்த முதியவர் கூறினார், நான் முன்பே கூறியது போலவே என் ஒருவன் கணத்தை தாங்க முடியாத அந்த சரத்தின் பாலம் எவ்வாறு பல்வேறு வானர வீரர்களின் கணத்தை தாங்க வல்லது என்று சிந்தித்து பார் அர்ஜுனா என்று உரைத்தார். நீயே அந்த பாலத்தை அமை, அதாவது நூறு யோஜனை பாலம் அமைத்தார் அந்த ஸ்ரீராமர். நீ அவ்வளவு தூரம் அமைக்க வேண்டாம், ஒரு பத்து யோஜனையாவது அமை சரத்தினால் அமைத்த பாலத்தை என்று அந்த முதியவர் உரைத்தார். அப்பொழுது அர்ஜுனன் தன் சரத்தினால் அந்த சமுத்திரத்தின் கரையில் இருந்தபடியே பத்து யோஜனை தூரம் ஒரு சரத்தால் அமைத்த பாலத்தை கட்டினார். பார்ப்பதற்கு நன்றாகத்தான் இருந்தது. மேலும் அந்த பாலத்தின் மேல் அந்த வயதான முதியவர் ஏறி நடந்து சென்றார். அப்பொழுது இந்த பாலமானது உடைப்பட்டு விட்டது. இங்கே பார் அர்ஜுனா, நான் முன்பே கூறியது சரிதானே? என் ஒருவரின் பலத்தை இந்த சரத்தால் அமைத்த பாலம் தாங்க முடியவில்லை, உடைந்து விட்டது. பிறகு என்னை போல் இருக்கும் ஆயிரக்கணக்கான வீரர்களின் பலத்தையும் சக்தியையும் இந்த சரத்தினால் அமைத்த பாலம் எப்படி தாங்கும்? அதனால்தான் பகவான் ஸ்ரீராமர் கற்களை வைத்துக்கொண்டு பாலத்தை அமைத்து விட்டார். இது உனக்கு புரிந்ததா? எனவே அர்ஜுனா, சற்று நீயே சிந்தித்து பார். மேலும் அர்ஜுனன் சற்று திகைத்து போனான். மேலும் அவன் சற்று தடுமாறினான். என்ன சோதனை இது மாதவா? இது ஏன், எப்படி சாத்தியம்? மேலும் என் சரத்திற்கு வலிமை இல்லையா? என் ஆணவத்தை அழித்து விட்டார் இந்த முதியவர். மேலும் நான் தான் தலை சிறந்த மேலும் நான் தான் தலை சிறந்த வில்வீரன். மேலும் இந்த பிரபஞ்சத்தை வெற்றி கொள்ள முடியும் என்று நினைத்திருந்தேனே. என் சரத்தினால் அகண்ட அகிலத்தையும் கட்டுப்படுத்த முடியும் என்று எண்ணி கர்வம் கொண்டிருந்தேனே, அதை தகர்த்து விட்டார் இந்த முதியவர் என்று சிந்தித்தார் அர்ஜுனா. அப்பொழுது அந்த முதியவர் ஒன்று உரைத்தார். எனவே அர்ஜுனா, நீ தோற்றுவிட்டாய், நான் தான் வெற்றி பெற்று விட்டேன். அப்பொழுது சோகத்தில் இருந்த அர்ஜுனன் அந்த முதியவரை பார்த்து கேட்டான், ஐயா, நீங்கள் யார் என்று கூறுங்கள். என் சரத்தை உடைக்கும் திறமை இந்த அகிலத்தில் எவருக்கும் இல்லை. நீங்கள் எவ்வாறு அதை நிகழ்த்தினீர்கள் என்று கூறுங்கள் என்று உரைத்தான் அர்ஜுனன். அதற்கு அந்த வயதான முதியவர் தோற்றத்தில் இருந்த வானரம் தனது சுயரூபத்தை வெளிப்படுத்தினார். ஜெய் ஸ்ரீராம் என்று உரைத்தபடியே ஆஞ்சநேயர் அர்ஜுனன் முன் தோன்றினார். அர்ஜுனா, நான் தான் ஆஞ்சநேயர். யுத்த காலத்தில் ராமபிரானுக்கு உதவி செய்த சேவகன் ஆவேன். அதனால் தான் கூறினேன், சரத்தினால் ராமருக்கு பாலம் கட்டத் தெரியும். ஆனால் அனைவரின் பாரத்தை அது சுமக்காது, அது சேதமாகிவிடும். மேலும் ராமரின் வலிமையை நீ உணரத்தான் வேண்டும். மேலும் அவரின் சக்தியை உணர்த்தவே நான் இவ்வாறு உன்னிடம் விளையாடினேன் என்று உரைத்தார் அந்த ஆஞ்சநேயர். பிறகு சோகத்தில் இருந்த அர்ஜுனன் என்ன செய்வது என்று திகைத்து போனான். மேலும் ஆஞ்சநேயரிடம் நாம் தோற்றுவிட்டோமோ என்று தலை குனிந்தான். மேலும் என் காண்டிபத்துக்கு வலிமை இல்லையா? என் சரத்திற்கு வலிமை இல்லையா? மேலும் பல்வேறு உரைத்தபடியே உளறினான் அர்ஜுனன். மனத்தில் தியானித்தான். மேலும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று உரைத்தபடியே மீண்டும் பத்து யோஜனை தூரம் மீண்டும் சரத்தினால் அமைத்த பாலத்தை கட்டினான். எனவே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று உரைத்தபடியே அர்ஜுனன் கட்டிய பாலமானது நன்றாகத்தான் இருந்தது. ஐயா, நீங்கள் மறுபடியும் சோதித்து பாருங்கள் ஆஞ்சநேயரே என்று அர்ஜுனன் கேட்டான். அப்பொழுது ஆஞ்சநேயர் அர்ஜுனனின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த பாலத்தில் ஏறி நடக்க தயாரானார். அப்பொழுது ஆஞ்சநேயர் ஏறி சென்றதும் அந்த பத்து யோஜனை தூரம் கடந்து விட்டார். அப்பொழுது அந்த சரத்தில் அமைத்த பாலமானது உடைபெறவில்லை, உடைக்கவே முடியவில்லை. பிறகு ஆஞ்சநேயரும் திகைத்து போனார். என்ன ஆச்சரியம் இது, இது எவ்வாறு சாத்தியம்?
முன்பு உடைந்து போனதை இப்பொழுது உடைக்கவில்லையே என்று உரைத்தார். இது எப்படி சாத்தியம் அர்ஜுனா என்று கூறு என்று உரைத்தார். நீ இவ்வாறு எவ்வாறு இந்த அதிசயத்தை நிகழ்த்தினாய் என்று உடனே உரை என்று ஆஞ்சநேயர் வலியுறுத்தினார். அதற்கு அர்ஜுனன் பதில் அளித்தார் ஆஞ்சநேயரிடம், நான் பாலம் அமைக்கும் முன்பே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று வணங்கிவிட்டுத்தான் செலுத்தினேன் ஆஞ்சநேயரே, அதற்கு தான் இந்த பாலமானது உடைபெறவில்லை, நன்றாக தான் இருந்தது, மேலும் வலிமையாகத்தான் இருந்தது என்று உரைத்தான் அர்ஜுனன். அதற்கு ஆஞ்சநேயர் உரைத்தார், அப்பொழுது என் பிரபுவான ஸ்ரீராமரை விட உன் நண்பனான கிருஷ்ணன் தான் சிறந்தவரா? யார் சிறந்தவர் என்று நாங்கள் விவாதிப்போம் வாருங்கள் என்று உரைத்தான் ஆஞ்சநேயர். அப்பொழுது இருவரும் விவாதித்துக் கொண்டே இருந்தார்கள். என் நண்பனான ஸ்ரீ கிருஷ்ணர் தான் சிறந்தவர் உலகத்தில், மேலும் என் பிரபுவான ஸ்ரீராமர் தான் சிறந்தவர் என்று உரைத்தார் ஆஞ்சநேயர். இருவரும் உரைத்து கொண்டே மேலும் ஆலோசித்துக் கொண்டே விவாதித்துக் கொண்டே இருந்தார்கள் நெடுநேரமாக. எனவே நீங்களும் கமெண்டில் உங்கள் கருத்தை தெரியப்படுத்தவும். இருவரின் விவாதமானது அர்த்தமுடையதா? மேலும் இருவரின் விவாதமானது யுத்த அரைக்குழுவாகவே மாறிவிட்டது. எனவே அங்கு எதிர்ச்சியாக ஸ்ரீ கிருஷ்ணர் வந்தார். அப்பொழுது அங்கு வந்த கிருஷ்ணரை ஆஞ்சநேயரை சந்தித்து பேசினார், உரையாடத் தொடங்கினார். எனவே ஆஞ்சநேயரும் அர்ஜுனனும் சேர்ந்து கிருஷ்ணனை வணங்குகிறார்கள். வணக்கம் அன்பர் கிருஷ்ணர் அவர்களே, மேலும் வணக்கம் கிருஷ்ணர் அவர்களே என்று ஆஞ்சநேயரும் வணங்கினார். அங்கு வந்த கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் ஒன்று உரைத்தான். இங்கே பாரு அர்ஜுனா, நீ என் மீது கொண்ட அன்பின் காரணமாகவே இந்த பாலத்தை என் நாமம் பொறித்து மேலும் என் நாமம் உரைத்து நீ உருவாக்கினாய். அதனால் தான் இது உடைபெறவில்லை. மேலும் என் நாமம் உரைப்பதற்கு முன்பு நீ ஆணவத்தில் இருந்தாய். மேலும் உன் சரம் தான் உலகத்தில் சிறந்தது என்று தலைக்கணம் கொண்டு இருந்தாய். மேலும் உன் வலிமையால் இந்த உலகத்தையே வெற்றி கொள்ள முடியும், யார் வேண்டுமானாலும் உன்னிடம் தோற்று விடுவார்கள் என்று எண்ணத்தில் இருந்தாய். யார் வேண்டுமானாலும் நீ வெற்றி கொள்ள முடியும் என்ற ஆணவத்தில் இருந்தாய். அதனால் தான் அதை சோதிக்கவே, மேலும் அதை உன்னிடமிருந்து நீக்குவதற்காகவே, மேலும் உன் ஆணவத்தை அழிக்குவதற்காகவே நான் இவ்வாறு செய்தேன் என்று உரைத்தார் கிருஷ்ணர். மேலும் அர்ஜுனா, பரிபூரண அன்புடனும் பரிசுத்தமான இதயத்துடனும் யார் எதை செய்தாலும் சரி, அது வெற்றியாகத்தான் இருக்கும், வெற்றியாகத்தான் முடியும். இதில் என் நாமம் மற்றும் ராமர் நாமம் என்று எதுவுமே கிடையாது. உனக்கு மனதில் பிடித்தவரை நினைத்து கொண்டு உன் நலன் விரும்பி அல்லது உனக்கு உதவி புரியும் ஒரு சிறந்த நண்பன், மேலும் உனக்கு துணை நிற்கும் உன்னதமான ஆன்மா, அவரை நினைத்து தியானம் செய்து எந்த காரியத்தையும் செய்தாலும் அது உனக்கு வெற்றியாகத்தான் இருக்கும். மேலும் அனைத்து மக்களுக்கும் இது பொருந்தும். எனவே மக்கள் அனைவரும் தங்களின் நலன் விரும்பி அல்லது தங்களின் முன்னோர்களை வணங்கிவிட்டு பரிசுத்தமான அன்புடன் எந்த காரியத்தையும் எடுத்தாலும் அந்த காரியமானது வெற்றிதான் பெறும். இதில் ஐயம் எதுவும் இல்லை. இது உலக நியதி ஆகும். அதன் வலியுறுத்தவே மேலும் இந்த கருத்தை அனைவருக்கும் தெரியப்படுத்தவே நான் இவ்வாறு செய்தேன் அர்ஜுனா. மேலும் அங்கு வந்த கிருஷ்ணரை பார்த்து ஆஞ்சநேயரும் வணக்கம் செய்தார். பாருங்கள் பகவானே, நீங்கள் மறுபிறவி எடுத்துள்ளீர்கள். மேலும் உங்களுக்கு நான் உதவி புரிந்து பல்வேறு யுகங்கள் கடந்து விட்டது. இந்த யுகத்திலும் உங்களுக்கு உதவி புரிய எனக்கு ஆசி வழங்குங்கள், மேலும் அனுமதி வழங்குங்கள் என்றார். அது கிருஷ்ணர் கூறினார், இங்கே பாருங்கள் ஆஞ்சநேயர் அவர்களே, உங்கள் காலம் முடிந்து விட்டது. மேலும் உங்கள் சக்தியானது இந்த துவாபர யுகத்தை தாங்காது. மேலும் இந்த துவாபர யுகத்தில் உங்கள் சக்தியானது வெளிப்பட்டால் உலகத்தின் யாரும் அந்த சக்தியை காண முடியாது, தாங்க மாட்டார்கள் என்று உரைத்தார் கிருஷ்ணர். ஒரு பெரிய போரானது நடக்கவிருக்கிறது வருங்காலத்தில். அந்த போரில் அர்ஜுனனுக்கு நீங்கள் துணை புரிய வேண்டும். நீங்கள் போர் புரியாமல் போருக்கு துணை நிற்க வேண்டும், அவன் கொடியில் அமர்ந்த வண்ணம் என்று உரைத்தார் கிருஷ்ணர். அதற்கு ஆஞ்சநேயர் கூறினார், நிச்சயம் பகவானே, உங்களுக்காக இந்த சிறு உதவியை நான் செய்வேன். எப்பொழுதும் இந்த சேவகனின் உதவியானது உங்களுக்கு கிடைக்கும். நான் அர்ஜுனனின் கொடியில் அமர்ந்தபடியே அவனுக்கு அனைத்தையும் நடத்து வழி நடத்துகிறேன் என்று உரைத்தார் ஆஞ்சநேயர். இப்பொழுது ஆஞ்சநேயர் கிருஷ்ணருக்கு ஒரு வாக்கு வழங்குகிறார். அதாவது, நடக்கவிருக்கும் போரில் நான் எப்பொழுதும் உனக்கு துணை நிற்பேன் அர்ஜுனா. மேலும் உனக்கு வழிகாட்டியாகவும் உன்னை காக்கும் கவசமாகவும் இருப்பேன். இது என் பகவான் ஸ்ரீராமருக்கும் மேலும் உன் நண்பனான வாசுதேவ கிருஷ்ணருக்கும் நான் செய்யும் சத்தியமாகும். மேலும் எப்பொழுதும் உங்களுக்கு தான் துணை நிற்பேன் என்று உரைத்தபடியே அங்கிருந்து மறைந்து விட்டார் ஆஞ்சநேயர். எனவே நண்பர்களே, உங்கள் கமெண்ட்டை தெரியப்படுத்தவும். மேலும் அன்பு உள்ளம் கொண்டவர்கள் எதை செய்தாலும் அந்த காரியமானது வெற்றியாகத்தான் முடியும், தலைகணத்தில் இல்லை. இதை உணர்த்தவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ராம ரூபத்தில் மேலும் கிருஷ்ண ரூபத்தில் இந்த திருவ திருவிளையாடலை நடத்தியுள்ளார். மேலும் உங்களுக்கு ராமர் பிடித்தால் சரி அல்லது கிருஷ்ணர் பிடித்தாலும் சரி, கமெண்டில் ஓம் நமோ நாராயணாய என்று எழுதுங்கள். மேலும் இருவரும் ஒன்றுதான், அது திருமாலன் அவதாரம்தான், திருமாலே சிறந்தவர், திருமால் தான் பத்து அவதாரங்களை எடுத்து உள்ளார் என்று நினைப்பவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடித்தால் இந்த பதிவை லைக் செய்யவும். உங்களுக்கு அர்ஜுனன் பிடித்தால் எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கவும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் கிருஷ்ணரே செய்வார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமோ நாராயணாய நமக.